அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடிக்கான ஆண்டு. அப்போ மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிரடிக்கான ஆண்டு, அதிரடியாக செயல்படணுங்கிறத ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணிக்கணும். ஏன் இந்த மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு எத்தனை சதவீத சிறப்பான நன்மையான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னா அறுபது சதவீதம். இது ஃபஸ்ட் கிளாஸான ஆண்டு தாங்க கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு. ஏன்னா இது நான் முன்னமே இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி ஐந்து மாதங்கள் மே மாதத்துக்கு முன்னாடி ஒரு வித பலன்களும் மே மாதத்திற்கு அப்புறம் ஒரு வித பலன்களும் வரும். ரெண்டுத்தையும் அக்ரிகேட் பண்ணி தான் அறுபது சதவீதம் இருக்கேன். இந்த வீடியோவில் மே மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த அறுபது சதவீதங்கிறது சிறப்பான நல்ல பலன்கள், நல்ல சதவீதம். நீங்கள் அதை அடையணும்னா அந்த அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும். அதிரடிக்கான ஆண்டுன்னு இருக்கேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கொஞ்சம் பயம் உள்ளவர், பயந்துட்டு விட்டுறக்கூடாது. அதிரடியாக என்ன பிரச்சனை வந்தாலும் வரட்டும், பிரச்சனையும் வரட்டும், முடிவு அதுவாக வரட்டும், நம்ம செய்யறதை செஞ்சுட்டு போவோன்னு வித்ராவல் ஆட்டிடியூடோ குழப்பமோ பண்ணக்கூடாது. நீங்கள் பாட்டு போயிட்டுருக்கணும். அதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் அப்படி கண்டிப்பாக போவாங்க. அவங்க நல்ல அந்த ஜெப தியானம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. கடவுள் பார்த்துக்குவார். நம்ம செய்கிறது நியாயம் இல்லை, நம்ம செய்கிறது ஒழுங்கு தானே, முறையானது தானே. பெரிய கெடுதலோ பிரச்சனையோ மற்றவங்களுக்கோ நம்மளுக்கோ ஏற்படாது இல்லையா? சின்ன பிரச்சனை சின்ன இது வரதான் செய்யும். ஒருத்தருக்கு நன்மை வர்றப்ப இன்னொருத்தவனுக்கு கொஞ்சம் தீமை வரும். இது பெரிய அளவுக்கு இல்லை. நியாயத்தோட செய்கிறோங்கிறப்ப நீங்கள் அதிரடியாக செயல்படணும். பயந்துக்கிட்டு இப்படி சூழலுக்கு ஏற்றபடி குழம்பிக்கிட்டு வித்ரா பண்ணுறது வேண்டாம். ஏன்னா அது ஆரம்பத்திலேயே உங்கள் லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடம்ங்கிறது கொஞ்சம் சுமாரான சாணம்னாலும் ஒன்று பத்து குடைவன் மூணுல இருக்கிறப்ப ஓரளவு நல்லது. இப்போ அதிரடியாக செயல்படணுங்கிறப்ப நீங்கள் பல முயற்சிகளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். ஏன்னா அது தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம். அங்கே இருக்கிறது நல்லது. அதிரடியாக செயல்படுங்க, பயப்படாதீங்க. அவன் மேலே பாரத்தை போட்டு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் பெரிய புத்திசாலிகள். ஓரளவு சுயநலமாக யோசிச்சா கூட பெரிய அளவுக்கு மற்றவங்களை கெடுக்கிற மாதிரி பாதகம் வர மாதிரி பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் பயந்தாங்குழி தான். ஸோ அந்த மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அண்டு லக்னத்துக்கு ஐந்து கூடிய அந்த சனி பகவானும் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறது எதிரிக்கு மார்பில் ஆணி. இந்த ஆண்டு எதிரிகள் அஞ்சுவார்கள்.
தைரியமாக நீங்கள் பிஹேவ் பண்ணலாம். உங்கள் பயம், உங்கள் பயந்தாங்குழித்தனம், ஒரு ஒரு வீக்கான தன்மையை உங்கள் உள்ளுக்குள்ளேயே வச்சுருங்க. உங்கள் பேச்சில், உங்கள் முகத்தில் வெளிப்படுத்தாதபடி பண்ணிக்கங்க. அது மெடிடேட் பண்ணால் ஈஸியாக வரும். அது எப்படி சார் பண்ணுறது? பயந்தான் முகத்துலேயே தெரிஞ்சிருது பேன்னு அப்படிம்பீங்க. ஆனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ளே தான் பயம் இருக்கும், வெளியில் பயத்தை காட்ட மாட்டீங்க. அது சூப்பராக இருக்கும். லக்னத்துக்கு ஐந்து குடையவன் ஆட்சியாக இருக்கான். அண்டு லக்னத்துக்கு ஒன்பது குடையவனும் அதே ஐந்தாம் இடத்ததிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியோட பூர்வ பாக்கியாதிபதியான ஒன்பதும் இணைந்திருக்கிறது. ஐந்து ஒன்பது இணைந்து உங்கள் பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கறது நல்ல சுப லாபங்கள், சுப விரயங்கள், அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி இந்த ஆண்டு கிடைக்கும். அதனால அதிரடியாக நீங்கள் செயல்படலாம். ஏன்னா இது முகூர்த்தம் குறிப்பது போல தான். அந்த மிட் நைட்டில் அப்போ என்ன க கரண்ட்டாக லக்னம் ஓடுது, உங்கள் லக்னம் ராசிக்குரியவர்கள் எப்படி இருக்காருன்னு. ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். லக்னாதிபதி மூணாம் இடத்துல போய் மறையிறது ஒரு பாதி மறைவு ஸ்தானம் தான் இருந்தாலும் அது நல்ல பாவம். ஏன்னா நீங்கள் பொதுவில் புத்திசாலியாக இருந்தாலும் பயந்தாங்குழியாக கொஞ்சம் வீக்காக இருக்கிறது மூணாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக செயல்பட வைக்கும். அது நல்லது தான். ஸோ அந்த பார்த்துக்கணும். அந்த முகூர்த்தம் குறிக்கிறப்ப நல்லபடியாக இருக்கிறதால நீங்கள் ப ஓகே. உங்கள் லக்னத்துக்கு அந்த அந்த முகூர்த்த லக்னம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு லக்னமாக, அதாவது நாலாவது லக்னமாக வர்றது நல்ல உழைப்பை போடணும். நாலு ஏழு பத்துன்னு இந்த கேந்திர பாவகங்கள் அப்படின்னாலே நல்ல உழைப்பை போடணும், நிறைய கற்றுக்கணும். புதுசு புதுசாக அதையும் இதையும் கற்றுக்கிட்டு உங்கள் உழைப்பை போட்டு ஏதாவது ஒரு சொந்த முயற்சி, சொந்த தொழில், சொந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதனால தான் உங்களுக்கு அதிரடிக்கான ஆண்டுன்ற. இப்போ முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் அந்த யோகாதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருந்து நல்லது பண்ணுவார். மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை க தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க அதை எப்படி சமாளித்து சரி பண்ணி போகிறது, பெரிய அளவுக்கு நமது மரியாதை, புகழ், பெருமை கெடாதபடி செய்கிறதுன்னு அழகாக பண்ணுவீங்க. அதற்கு அடுத்தது அவர் ஏழாம் இடம் வந்துடுறார். ஆறாம் இடத்திலிருந்து, அதாவது கும்ப சனியாக இருந்தவர் மீன சனியாக. அப்போ ஏழாம் இடம் வர்றது சுமாரான அமைப்பு, கண்டகச்சனி. இது என்ன பண்ணும்? ஐந்து குடைவன் ஏழுல இருக்கிறப்ப மதி மயக்கம் ஏற்படும். சூழல், பார்ட்னர் குறித்து அதெல்லாம் வயசு காலத்தில் இருக்கிற பசங்கள்லாம் கொஞ்சம் ஒழுங்காக இருந்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்ப வித்தியாசமான ஆட்கள்கிட்ட நட்பு கொள்வது, கல்யாணம் ஆகாதவங்க அதை மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்படி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழில் சனி இருந்தால் பொதுவில் இப்போ கல்யாணம்னாக்க என்ன, பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸு, பையன் பெரியவனாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட். இது வித்தியாசமாக இருக்குன்னா எட்டு வயசு பத்து வயசு டிஃபரன்ஸில் உள்ள பெண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி பையனுக்கு அமையும். இல்லாட்டி அவனை விட வயசில் பெரிய ஆளை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு வித்தியாசமாக இயல்புக்கு மாறாக பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி தான் பொண்ணுக்கும் வயசு வருஷா ஏதோ ஒரு ரெண்டு மூணு வயசு அஞ்சு வயசு பெரிய ஆளை கல்யாணம் பண்ணலாம். ஆனால் இவங்க பத்து பாஞ்சு வயசு பெரிய ஆளை க கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லாட்டி அவங்கள விட வயசு குறைவான இவங்கள பண்ணுற மாதிரிலாம் இந்த ஆண்டு வந்துடும். அதிரடிக்கான ஆண்டுன்னு சொல்லியிருக்கேங்கிறதுக்காக நீ அப்படி இது பண்ண வேண்டாம். பட் அப்படி தான் சூழல் வருது. உங்கள் பிறந்த லக்னம் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் அந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் தொடர்பு பண்ணுற மாதிரி இருக்கார், தொடர்போடு இருக்காருனாக்கா அதை ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணிக்கலாம். இல்லாட்டி தவறுதலாக முடிவெடுக்கிற மாதிரி வாய்ப்புகளை உண்டு. ஸோ கண்டகச்சனியாக முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாறுறாரு. அப்போ மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். முறிவு பிரிவு வராதபடி, பெரிய கண்டங்கள் ஏற்படாதபடி, பெரிய ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதகமாக ரொம்ப பிரச்சனையை உருவாக்குற மாதிரி பண்ணிக்காதபடி பண்ணிக்கணும். சரி இல்லையா ஒதுங்கிக்கணும், சரிப்பா போப்பான்னு கழட்டி விட்டுறணும். எது மே மாதத்துக்கு பிறகு சனி பகவான் அப்படி தொல்லை கொடுப்பார். கண்டகச்சனியாக அந்த அளவுக்கு உங்கள் மனசும் சரி இருக்காது. தேவையற்ற ப பயம், குழப்பம், மற்றவங்க ரீதியாக பகை, போட்டி, விரோதம் இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன அறிவுறுத்தலை கடைபிடிச்சிடலாம். இந்த பயம் போயிடும். நல்ல மெடிடேஷன் பவர் ஏறிடுச்சு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பயம் போயிடும். அப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கணும். பண்ணிட்டா அதிரடியாக செயல்படுவீங்க. போயா எமன் வந்தான்னா எமன் இருந்தான்னா போனா என்ன, நான் செய்யறத செய்வேன், என்னோட அந்த சூப்பர் பவர் கூப்பிட்டு இருக்கு, நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு பண்ணுறப்ப பெரிய கண்டங்கள் வராது சனி பகவானால். அடுத்து ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிற புத்தாண்டு அன்று லக்னத்திலேயே கேது இருந்து அப்படி ஒரு குழப்பத்தை, மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு பீதியை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேது லக்னத்தில் இருக்கிறப்ப அப்படி ஒரு குழப்பம். உங்க ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, அப்படி ஒரு குழப்பங்களை, தப்பான முடிவுகள், தப்பான பார்ட்னரை சூஸ் பண்ணுறது, தப்பான சூழலை தேர்ந்தெடுக்கிறது, ஃப்ரெண்டை தேர்ந்தெடுக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக இருக்குங்க. இந்த ராகு கேது பக்கவாக உங்களுக்கு வேலை பார்ப்பார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு பரம திருப்தி, சந்தோஷம், இந்த ஜென்மம் போதுண்டா, கடவுளுக்கு நன்றிடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஆண்டு பல சிறப்பான நிம்மதி, சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல செலவுகள், நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுவார்.
மற்றவன் பயப்படுவான் உங்கள்கிட்ட. இவன் யாரான என்னமோ பயந்தாங்குழி மாதிரி இருந்தா என்ன, இவன் லெவலே வேற மாதிரி போயிடுச்சு, இவன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கா, ஐயோ நம்மளே பார்த்தா பயம், நம்மளே கொஞ்சம் அவன்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் போல வருதேன்னு. ஏன்னா ஆறாம் இடத்துல பாவிகள் இருக்கிறப்ப எதிரிக்கு மார்பில் ஆணின்னு இருக்கேன். ஆறாம் இடம் அதிரடியாக நீங்கள் செயல்படணும். ஏன்னா ராகு வந்து அப்படி ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்கார். சூப்பராக பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதையோடைய வெற்றியை கொடுப்பார். வெற்றி கிடைச்சி அதன் மூலம் தனமோ இல்லை பெரிய மரியாதையோ உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு அப்படி ஒரு சூப்பராக நன்மையை பண்ணுறார். அந்த மே மாசத்துக்கு அப்புறம் இந்த ராகு கேது தான் நன்மைகளை இப்போ செய்கிறாங்க. குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டிருந்த அந்த குரு பகவான் உங்க லக்னத்தையே பார்த்துட்டு ஓரளவு நன்மைகள், பாதகாதிபதியா இருந்தாலும் பூர்வ பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறதால ஓரளவு நன்மைகளை பண்ணிட்டு இருந்தார். பட் வக்ரம் பெறப்ப நினைச்சதுக்கு மாறாக பல பல வகையில சில சிரமங்களையும் இப்படி இருக்கும்னு நினைச்சது மாறாக நடக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்லது. வக்ரம் பெறதால தான் நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா சொதப்பியிருக்கும். எதிர்பாராம கேஷுவலாக செய்கிறப்ப சூப்பராக இருந்திருக்கும். அந்த குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம், அதாவது ரிஷப குருவாக இருந்தவர் மிதுன குருவாக மாறுகிறார். பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றது கோச்சார ரீதியாக அவ்வளவு சிறப்பல்ல. அது பதவிகளில் மாற்றங்கள், தண்டகங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு கொடுக்கும். இருந்தாலும் அதிரடிக்கான ஆண்டுன்னு சொல்லியிருக்கேன்னா நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டு நீங்கள் வேலை பார்க்குறப்ப அந்த மாற்றங்கள் கூட பாசிட்டிவாக வந்துடும். பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்கிற காரியங்கள் தாங்க ரொம்ப மோசமாக நல்ல விதமாக முடியறத கூட கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. நீங்கள் அதிரடியாக பண்ணிடுங்க. ஏன்னா பாதகாதிபதி பத்தில் இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, வித்தை வழியாக, பார்ட்னர்ஸ் வழியாக, தொழில் வேலை ரீதியில் உள்ள கூட்டாளிகள் வழியாக அந்த தொழிலில் மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தும். எதிர்பாராத மாற்றங்கள், முறிவு, பிரிவுகளை ஏற்படுத்தும். அதெல்லாம் பாசிட்டிவாக போகும். எப்பன்னா நீங்கள் அதிரடியாக செயல்படணும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதை பேலன்ஸ் பண்ணிடுறார். இல்லாட்டி பத்தாம் இடத்துல இருக்கிற குருவுக்கு என்ன பலன்கள் சொல்லுவாங்க மூல நூல்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவி பறிபோகும்பாங்க. வேலை பறிபோகிறது, பொருளாதார ரீதியாக சிக்கல்களை பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரி வர்றது, அப்படிலாம் கொடுப்பாங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அந்த அந்த மாற்றங்களே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். பெரிய அளவுக்கு நன்மைகளை அந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்.
ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கறதே மே மாதத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர் தான்ட்டேன். இப்போ குரு பகவானும் நல்லா இல்லை, ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப ஓரளவு வெயிட்டு தான். ஓரளவு உங்கள் செயல்பாடுகளின் நேர்மையை கடைபிடிச்சிருவீங்க. பெரிய பாதகங்கள் வராமல் அந்தஸ்து மரியாதையை உயர்த்தி கொள்ள அவனும் உதவுவார். அதுக்கு அதிரடியாக செயல்படணும். ராகு சப்போர்ட்டாக இருக்கார். அண்டு கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும், தூக்கம் இருக்காது தான், பதட்டம் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு அந்த மாதிரி நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி நலம் விரும்பிகளோடு இணைந்து செயல்பட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு. ஏன்னா லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதால அந்த புத்தாண்டு தொடக்கத்தில் துவக்கத்தில் அதிரடியாக நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பண்ணுவீங்க, அது கொஞ்சம் சிக்கல் தான். கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு அதிரடியாக பண்ணீங்கன்னா நல்லது. இல்லாட்டி சிக்கல். அது என்ன சார் குழப்புறீங்க, அதிரடிக்கான ஆண்டுன்னு சொல்லிட்டு அதிரடியாக செஞ்சால் பிரச்சனை. அப்போ ஒண்டியாக நீங்கள் பாட்டுக்கு யோசிக்காமல் செஞ்சீங்கன்னா இந்த பத்தில் உள்ள குரு பகவான் தொழில் வேலை ரீதியாக சிக்கல்களை, பொருளாதார கஷ்டம், பேரை கெடுத்துக்கிறங்கிற மாதிரி இதெல்லாம் ஏற்படுத்திடுவார். ஸோ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு அறுபது சதவீத நன்மைகள் இருக்குங்க. மே மாதம் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகுவும் நல்லா இருக்கு, சரி குருவும் நல்லா இருக்கார், சனியும் நல்லா இருக்கார். அதற்கு அடுத்தது குரு சனி கெட்டு போகிறாங்க, ராகு கேது ஓரளவு திருப்தி ஆகிறார். அதனால தான் அதிரடிக்கான ஆண்டுன்ட்டேன். தைரியமாக செயல்படுங்க. பெரிய அளவுக்கு போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் பார்ட்னர்கள் நினச்செல்லாம் குழம்பாதீங்க. எதிரிகள் அஞ்சுவர். நீங்கள் தைரியமாக செய்யலாம். நல்ல காரியங்கள், உங்கள் வளர்ச்சிக்குரிய காரியங்கள், லைஃப் பார்ட்னராக சேர்த்துக்கக்கூடியது, பார்ட்னராக சேர்த்துக்கூடியதெல்லாம் ஒரு நலம் விரும்பியோட அப்ரூவலோட சேர்ந்து இணைந்து பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செஞ்சீங்கன்னா நிம்மதி சந்தோஷம் பறிபோகிற மாதிரி ஆகிடும். அவங்களோட இணைந்து செய்கிறப்ப அப்படி ஒரு பரம திருப்தியாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.